வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளிரி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் புதிய விதிகள் அறிமுகம் அமைச்சரவை ஒப்புதல். மன்னாரில் மீண்டும் அமைக்கப்பட்ட இராணுவ சோதனை சாவடி. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் சிலவற்றின் விலைகள் குறைப்பு. பணிக்கு வராத ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வானிலை தொடர்பில் அறிவிப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரச்சினைக்குரிய தீர்வு வேண்டும். இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டி திருகோணமலை பிரதான வீதியின் தொன்னூற்றி ஆறாம் கட்டை முல்லைப்போத்தானையில் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி வந்த அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் பேருந்து பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் சாரதி, நடத்துனர் உட்பட பயணிகள் சிலரும் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு தம்பலகாம போக்குவரத்து போலீசார் வந்துள்ளதுடன் நித்திரை கலங்கமே விபத்துக்கு காரணம் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். துருக்கிய கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. துருக்கிய கடற்படையின் டிசிஜி கிலானியாடா என்ற இந்த கப்பல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மாலுமிகளை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை இலங்கையில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக ஜெர்கன் டோகான் என்பவர் கடமையாற்றுகின்றார். டோகானுக்கும் மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் ஜமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஒன்று இங்கு இடம்பெறவுள்ளது. மேலும் அந்த கப்பலின் மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதிப்படுத்தும் நாற்பத்தி ஆறு பிரதிநிதிகளுடன் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவுகளின்படி குறைக்கப்பட்ட கட்டணங்களின் ஒட்டுமொத்த சதவீதம் பதிமூன்று தசம் எட்டு வீதமாகும். அதன்படி குடும்ப பிரிவுகளுக்கான கட்டணத்தில் இருபத்தி ஐந்து தசம் ஐந்து வீதம் குறைப்பும் மதம் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு மூன்று வீத குறைப்பும் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகளின்படி ஹோட்டல் மற்றும் தொழில்துறைக்கான கட்டண குறைப்பு எதுவும் முன்மொழியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ளை தொகுதியின் செயற்பாட்டு அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள பதாகைகள் சிலர் உடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ளை மாநகர சபையின் முன்னாள் தவிசாளர் மாயபதெண்டியவின் வீட்டில் இந்த அலுவலகம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் ஆகியோரின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாகைகளை இவ்வாறு சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தம்புள்ளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்புக்கு லங்கா சதோச நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வர்த்தகம் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பயிறு ஒரு கிலோவின் புதிய விலை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு கிலோவின் விலை இருநூற்றி ஐந்து ரூபாவாகவும், சிவப்பு சீனி ஒரு கிலோவின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும், வெள்ளை சீனி ஒரு கிலோவின் விலை இருநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட உள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் கடமைக்கு சமூகம் அளித்த அரசாங்க ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கடந்த இரண்டு நாட்களாக அரசாங்க ஊழியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அதனை தவிர்த்து கடமைக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று தரத்திற்கு உள்ளடங்காத அரசாங்க அதிகாரிகளுக்கு விசேட சம்பள உயர்வு, எதிர்கால பதவி உயர்வு மற்றும் விசேட பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாகாண பிரதம செயலாளர்களுக்கு அறிவித்து அது தொடர்பான சுற்றறிக்கையினை வெளியிடுமாறு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பணிப்புரை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மின்சார சபை ஊழியரான செல்வநாயகம் பிரதீபன் உயிரிழக்க போக்குவரத்து போலீசாரின் செயற்பாடே காரணம் என வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியொருவர் இரண்டு மாதங்களின் பின்னர் சுன்னாக போலீஸ் நிலையத்தில் இந்த வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். முன்னதாக யாழ் பலாலி பிரதான வீதியினூடாக கடந்த மே பத்தாம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எனினும் சாட்சி வழங்குவதற்கு பயந்த நிலையில் தாமதமாக முன்வந்து குறித்த பொதுமகன் வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே துணிந்து வந்து இந்த வாக்குமூலத்தை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். குறித்த சாட்சி யாழ்ப்பாணம் பலாலி பிரதான வீதியினூடாக முச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த பொழுது வீதியின் வலது பக்கம் சென்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் இடது பக்கமாக பயணித்த சிலரை மறித்து சோதனை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது உயிரிழந்தவரையும் போலீசார் மறித்த பொழுது அவர் நிற்காமல் சென்றுள்ளார். இதனையடுத்து கடமையில் ஈடுபட்டிருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் சைக்கிளை எடுத்து பின்னால் துரத்திச் சென்று வடக்கு புன்னாலை கட்டுவான் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் வைத்து குறித்த மோட்டார் சைக்கிளை வலது காலால் உதைந்தனர். இதன்போது பாதிக்கப்பட்டவர் மின்சார கம்பத்தில் மோதுண்டுள்ளார். அவரை எடுத்துச் சென்று வைத்தியசாலையில் அனுமதிக்க நாங்கள் முயற்சி செய்த பொழுதும் அவரை உதைத்து வீழ்த்திய பலாலி போக்குவரத்து போலீசார் அனுமதிக்கவில்லை.
எனினும் அவரை வைத்தியசாலையில் உடனடியாக அனுமதித்திருந்தால் காப்பாற்றியிருக்கலாம் என அவர் தனது வாக்குமூலத்தின் மூலம் தெரிவித்துள்ளார். தம்புள்ளை நகரில் உள்ள கையடக்க தொலைபேசி கடையொன்றிலிருந்து கைத்தொலைபேசி மற்றும் உபகரணங்கள் திருடியமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் காணொலியை உடன் அகற்றுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த காணொலியில் சிறுவன் உள்ளமையினால் காணொலியை நீக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டதாக அதன் தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளரான உதயகுமார அமரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டு பெண்கள் சிறுவன் ஒருவனுடன் கையடக்க தொலைபேசி கடைக்கு சென்று தொலைபேசி மற்றும் பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். சமூக ஊடகங்களில் சிறுவனின் உருவம் அடங்கிய காணொலி பரவல் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதனூடாக சிறுவரின் உரிமை மீறப்பட்டுள்ளது எனவும் இது சட்டத்தை மீறி செயற்பட்ட ஒரு செயலாகும் எனவும் ஒரு குற்ற செயல் தொடர்பாக சமூக ஊடகங்கள் மூலம் சிறுவர்கள் தொடர்பான அல்லது சந்தேகப்படியான படங்களை பரப்புவது நெறிமுறைக்கு புறம்பானது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்த ஒரு குற்றச்சாட்டையும் இணையத்தில் வெளியிடும் நபர்களுக்கு எதிராக சட்டங்கள் அவசரமாக தயாரிக்கப்பட வேண்டும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளரான உதயகுமார் அமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊழியர்களின் சம்பளங்களை அதிகரிக்கும் நோக்கில் பெறுமதி சேர்வரி அதிகரிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கமனு விஜயவர்தன இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். சம்பள அதிகரிப்பினை இலக்காக கொண்டு வரி அதிகரிக்கப்பட்டால் தனியார் துறையில் பாரிய தொழிற்சங்க போராட்டத்தினை முன்னெடுக்க நேரிடும் எனவும் தெரிவித்துள்ளார். கல்வித்துறையையும் மாணவர்களையும் பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி நேர்மையுடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசாங்க துறையை சேர்ந்தவர்களுக்கு சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தனியார் துறைகளிடமிருந்து வரி அறவீடு செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். சம்பள அதிகரிப்பு கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க போராட்டத்தின் பின்னணியில் சில அரசியல்வாதிகளும் கடும் போக்குவாதிகளும் இந்த தொழிற்சங்க போராட்டங்களின் பின்னணியில் செயற்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாகாண ஆளுநர்கள் சிலர் தேர்தல் சட்டங்களை மீறி செயற்பட்டு வருவதாக முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அரசியல் நோக்கங்களின் அடிப்படையில் செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெப்ரல் அமைப்பு நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நடைபெறாத நிலையில் அரசாங்கத்தின் சில அபிவிருத்தி திட்டங்களை அரசியல்வாதிகளிடம் ஒப்படைக்கப்படுவது ஏற்புடையதல்ல எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அபிவிருத்தி நடவடிக்கைகளை எதிர்க்கவில்லை என்ற போதிலும் தேர்தல் முறைகேடுகளை எதிர்ப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாடசாலை கற்பித்தல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவமனைகளில் நோயாளி பராமரிப்பு சேவைகள் சீராக நடைபெறுவதை உறுதி செய்வதற்கு புதிய விதிகளை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாடசாலை காலங்களில் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் வைத்தியசாலைகளில் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை சீர்குலைக்கும் வகையிலும் சில குழுக்கள் மேற்கொள்ளும் முறையற்ற செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சரவை கவனத்தில் எடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சட்டவிரோத செயல்கள் மூலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் நோயாளர்கள் ஏற்படும் அநீதிகளை தடுப்பதற்கு புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மன்னாருக்கு செல்லும் பிரதான பாலத்தடியில் சில வருடங்களாக காணப்பட்ட இராணுவ சோதனை சாவடி கடந்த சில வாரங்களுக்கு முன் அகற்றப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு அத்திரிகிரி பிரதேசத்தில் கடந்த எட்டாம் தேதி இடம்பெற்ற படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மன்னாருக்கு சென்று கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் புலனாய்வுத்துறை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து குறித்த சோதனை சாவடி மீண்டும் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வு வழங்காமை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பு காரணமாக இன்று பல அலுவலக புகையிரதங்கள் ரத்து செய்யப்படுவதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து சேவைகள் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வேலைநிறுத்த போராட்டம் சட்டவிரோதமானது என்றும் போக்குவரத்து அமைச்சக செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பணிக்கு வராத ஊழியர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர் மற்றும் அதிபர்களினால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க போராட்டம் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்க ஒன்றியம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் பாடசாலைகள் மூடப்பட்டிருந்ததாக இலங்கை ஆசிரியர் சங்க ஒன்றியத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் நேற்றைய தினம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுகைன விடுமுறை போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் மூலம் ஆசிரியர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட செய்தியை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நிவித்திகல வட்டப்போட பகுதியில் உள்ள இறப்பர் தோட்டத்தில் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவியின் சடலம் மீட்கப்பட்ட இடத்திலிருந்து சில அடி தூரத்தில் மாணவியின் பாடசாலை புத்தக பை மற்றும் இரத்தக்கரை என்பன காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சடலம் மீட்கப்பட்ட இடத்தில் அருகாமையில் இரப்பர் மரம் வெட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களின் கவனக்குறைவால் மரத்தின் ஒரு பகுதி மாணவியின் தலையில் விழுந்திருக்கலாம் எனவும் மாணவியின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் தமது மகளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு உதவி கேட்டபோது அங்கிருந்தவர்கள் உதவவில்லை என மாணவியின் தாய் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்நிலையில் சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இரத்தினபுரி பதில் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இனி வருவது இந்திய செய்திகள். இரண்டு நாட்கள் ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து ஆஸ்திரேலியா செல்ல உள்ளார். அதன்படி ஆஸ்திரேலியாவை சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு விமான நிலையத்தில் வைத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய பிரதமர் கார்ல் நகமரை இந்திய பிரதமர் மோடி சந்தித்ததுடன் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒன்னாவு நகரில் பேருந்து விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் விபத்தில் உயிரிழந்தவர்களில் மூன்று பெண்களும் ஒரு சிறு குழந்தையும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லக்னோ ஆக்ரா நெடுஞ்சாலையில் பீகாரில் இருந்து டெல்லி நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து பின்னால் வந்த லாரி மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏழு மாநிலங்களில் பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விழுப்புரம் மாவட்ட விக்கிரவாண்டி திமுக சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த நா புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் மரணம் அடைந்ததை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு இன்று இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஆரம்பமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வருவது உலகச் செய்திகள். ஈரானில் நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் விமானம் ஒன்றின் இயந்திரத்தில் சிக்கி தொழில்நுட்பவியலாளர் ஒருவர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது ஈரானின் விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. உள்ளூர் தொழில்நுட்பவியலாளரான அவோல் வஸ் அமிரி தனது வழக்கமான பராமரிப்பு வேலைகளை செய்து கொண்டிருந்த நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. விமானத்தின் வலது இறக்கையில் உள்ள இயந்திரத்தை நிறுத்த சோதனைக்காக இயக்கப்பட்ட போது கவனக்குறைவாக நெருங்கிய அந்த தொழில்நுட்பவியலாளர் அதனுள் காணப்பட்ட இயந்திரத்தால் ஈர்க்கப்பட்டு பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இயந்திரம் தீப்பற்றி எரிந்துள்ள நிலையிலே உடனடியாக அவசர உதவிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த அவசர உதவிக்குழுவினர் அந்த தொழில்நுட்பவியலாளரின் உடலை இயந்திரத்திலிருந்து மீட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து ஈரானிய விமான போக்குவரத்து ஆணையகம் விசாரணையை தொடங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் வலதுசாரி கட்சி ஆட்சியை கைப்பற்றாமல் இருக்க பல கட்சிகள் எதிரணி நின்று பாடுபட்டு அக்கட்சி ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்த நிலையில் அக்கட்சிக்கு மூன்றாம் நிலையே கிடைத்தது. இந்நிலையில் வலதுசாரி கட்சியின் தலைவரான மைரன் லூ பென்னை சிறைக்கு அனுப்ப முயற்சிகள் நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் மீது பழைய வழக்கொன்றை கிளறி போலீசார் வலதுசாரி கட்சி மீதும் அக்கட்சியின் தலைவரான மைரன் லூ பென் மீது மோசடி வழக்கு விசாரணை ஒன்றை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.